ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ராகி அடை. இதில் வந்து ராகி மாவு, வெங்காயம், பச்சை மிளகா, ஜீரகத்தூள், தேங்காய், கடலைப்பருப்பு, கொஞ்சமாக உளுந்து, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை எல்லாத்தையும் பொடி பண்ணி போட்டிருக்கேன். தேங்காயும் கடலைப்பருப்பு உளுந்தையும் வந்து லைட்டாக தாளித்து லைட்டாக வறுத்து போட்டிருக்கிறேன். கொஞ்சம் சாப்பிட்றப்ப கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்கிறக்காக அந்தமாரி போட்டிருக்கிறேன். இப்போ நான் அதை வச்சு இலையில தட்டி நம்ம கல்லில் போட்டாச்சு. கல்லில் போட்டு வெந்துக்கிட்டு இருக்குது. இதோட வந்துட்டு நம்ம கருப்பட்டி போடலாம். கருப்பட்டி போட்டு இன்னும் சூப்பராக இருக்கும். கருப்பட்டியில் தான் ராகி அந்த அடை வந்து செம்மையாக இருக்கும். கருப்பட்டி ரொட்டிம்பாங்க, ராகி கருப்பட்டி ரொட்டி நல்லாயிருக்கும், செம்மையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சாப்பிட சாப்பிட இன்னும் சாப்பிடணும் போல இருக்குது. இது வந்து காரம், பச்சை மிளகா அதெல்லாம் போட்டிருக்கேன். கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டிருக்கேன். மிளகு முழுசாக போட்டால் அது நல்லா இருக்காது. இதிலே வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் இதாக்கி போட்டோம் அப்படின்னாக்கா எப்படி நம்ம ரவா தோசை மாதிரி ஊற்றலாம். அப்படி ஊற்றினாலும் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். சாப்பிட்றப்ப இன்னும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். பார்த்தீங்களா எப்படி வந்திருக்குன்னு? சாப்பிட்றப்ப இன்னும் சூப்பராக இருக்கும். இதோட நம்ம வேர்க்கடலை சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செமையாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.